வாழ்க தமிழ், வளர்க silambam. LEE MARTIALARTS SPORTS ACADEMY நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு என்னன்னா, அதாவது 4 வீடு sadhurachuvadul வந்து தோல் எடுப்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது வீச்சு முறையாகவும் அதை பெரல உடான் போட்டு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கம்பு இல்லாமல், அதாவது இடது கால் முன் வைத்த கருமுருவி நிலை, கால் இடது காலை பின்னல் போடணும். அப்புறம் தன் வலது காலை முன்னாடி, இது வலது கால் முன் வைத்த கருமுருவி நிலை. அதாவது கால் முன்னாடி பெண்டாக இருக்கணும், பின்ன உள்ள கால் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், பெண்டாக இருக்கக்கூடாது. மடக்கி பின்னல் போட்டு முன்னாடி இந்த இது நல்லா பழகுனதுக்கப்புறம் கையில் கம்பை வச்சுட்டு நம்ம ஏற்கனவே தோல் எடுப்பு எடுத்திருக்கோம். அந்த ஸ்டெப்ஸை வந்து இந்த காலடி பாடத்தில் வந்து செஞ்சு பார்க்க போகிறோம். 1 2, இப்போ ஒரே கவுண்டா 1, இப்போ பெரலை மட்டும், இடது காலுக்கு பெரலை மட்டும், இடது காலை திருப்பி பெரலை போடணும். 1, அப்படியே காலை மாற்றி 2, இப்போ வலது காலுக்கு பெரலை, இப்படி ஸ்டார்ட். இப்போ ஒரே கவுண்டா இடது காலுக்கும் வலது காலுக்கும் சேர்த்து ரெடி ஸ்டார்ட். இப்போ முன்தங்கி சாடு உடான் ஸ்டார்ட். கால் மாற்றி வலது காலுக்கு. இப்போ ஒரே கவுண்டா ரெடி ஸ்டார்ட். இப்போ தொடர்ச்சியாக வீச்சு பெரல உடான் சேர்த்து ஒரே ஸ்டெப்பாக 4 வீடுல sadhurachuvadul பண்ண போகிறோம். Ready start. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. Insta ID LEE MARTIALARTS SPORTS ACADEMY மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Bye guys.